குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் ஆம்ஸ்ட்ராங் சென்னை பெரம்பூரில் வைத்து 5ஆம் தேதி வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். வக்கீல், அரசியல் தலைவர், தலித் லீடர் என பல முகம் கொண்ட ஆம்ஸ்ட்ராங் கொலை மொத்த தமிழகத்தையும் உலுக்கியது. கடந்த ஆண்டு பட்டினம்பாக்கம் பகுதியில் வைத்து பிரபல ரவுடி ஆற்காடு சுரேஷ் படுகொலை செய்யப்பட்டார். அவரது கொலைக்கு பழிக்கு பழியாக ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டதாக போலீசின் முதற்கட்ட விசாரணையில் தகவல் வெளியானது. இந்த கொலை தொடர்பாக ஆற்காடு சுரேஷ் தம்பி பொன்னை பாலு, அவரது மச்சான் அருள் உள்பட 8 பேர் கொலை நடந்த 3 மணி நேரத்தில் பிடிபட்டனர். அடுத்து மேலும் 3 பேரை போலீஸ் கைது செய்தது. இந்த வழக்கை சிபிசிஐடி போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். இதற்கிடையே கைதானவர்களை 5 நாள் காவலில் விசாரிக்க கோர்ட் அனுமதி வழங்கியது. ஆம்ஸ்ட்ராங்கை எப்படி கொலை செய்தனர், எதற்காக கொலை செய்தனர், மொத்தம் எத்தனை பேருக்கு தொடர்புள்ளது என்பது பற்றி போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தி வருகின்றனர். விசாரணைக்கு ஊடே கொலை பற்றி அதிர வைக்கும் சில முக்கிய தகவல்கள் கசிந்துள்ளன. இது பற்றி போலீசார் கூறியதாவது: ஆம்ஸ்ட்ராங் சாதாரண மனிதர் அல்ல. அவரை அவ்வளவு எளிதில் கொலையாளிகள் நெருங்க முடியாது. அவரிடம் எப்போதும் துப்பாக்கி இருக்கும். இது அவரை பற்றி அறிந்தவர்களுக்கு நன்றாகவே தெரியும். இதனால் அவரை கொலை செய்யும் சதி திட்டத்துக்கு மட்டும் கொலையாளிகள் 10 நாட்களுக்கும் அதிகமாக செலவிட்டுள்ளனர். கொலைக்கு மூளையாக இருந்த பொன்னை பாலு அவரது மச்சான் அருள் தலைமையில் கொலையாளிகளுடன் பல கட்ட மீட்டிங் நடந்திருக்கிறது. எல்லா மீட்டிங்கும் பெரம்பூர் பகுதியில் உள்ள ஒரு ஒயின் ஷாப்பில் தான் நடந்தது. சரக்கு போட்டு சூடானபடி திட்டம் தீட்டியுள்ளனர். ஆம்ஸ்ட்ராங்கிடம் துப்பாக்கி இருக்கும். பதில் தாக்குதல் நடத்தினால் நாம் நிலைகுலைந்து விடுவோம். எனவே முதல் வெட்டே அவர் நிலைகுலையும் அளவு இருக்க வேண்டும் என்று கொலையாளிகள் பேசியிருக்கின்றனர். எனவே எடுத்த எடுப்பில் கழுத்து, கால், தொடையை குறிவைத்து வெட்டி அவரை நிலைகுலைய செய்ய வேண்டும் என்று திட்டம் போட்டு வெட்டியிருக்கின்றனர். கைதான ரவுடியும் ஆட்டோ டிரைவருமான திருமலைதான் ஸ்பாட்டிலிருந்து எல்லாவற்றையும் கண்காணித்து தூது அனுப்பி வந்தவர். சம்பவத்தன்று அவர் தூது கொடுத்ததும் உணவு டெலிவரி நிறுவன யூனிஃபார்மில் கொலையாளிகள் ஸ்பாட்டுக்கு வந்தனர். அவர்கள் வந்ததிலிருந்து சரியாக 45 நிமிடம் கழித்து கொலை நடந்துள்ளது. சந்தர்ப்பத்துக்காக முக்கால் மணி நேரம் கொலையாளிகள் காத்திருந்தனர் என்று போலீசார் கூறியுள்ளனர். அது மட்டுமல்ல, கொலைக்கு முன்பு ஒருவன் ஜெய் பீம் என்று சொல்லி ஆம்ஸ்ட்ராங் கவனத்தை திசை திருப்பியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது ஆம்ஸ்ட்ராங் நின்ற இடத்திலிருந்து சிறிது தூரத்தில் கொலையாளிகள் நின்றனர். அனைவரும் உணவு டெலிவரி பாய்ஸ் யூனிஃபார்மில் இருந்ததால் யாருக்கும் சந்தேகம் வரவில்லை. அப்போது கொலையாளிகளில் ஒருவன் ஆயுதத்தை மறைத்து வைத்தபடி ஆம்ஸ்ட்ராங்கை நெருங்கினான். அவர் பக்கத்தில் சென்றதும் ஜெய் பீம்னா என்று கூறினான். உடனே அவனை தனது ஆதரவாளன் என்று கருதிய ஆம்ஸ்ட்ராங் அந்த நபரிடம் பேச முயன்றுள்ளார். அப்போது அவரது கவனம் திசை திரும்பியது.
மறுகணமே மற்ற கொலையாளிகள் ஓடி வந்து ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டினர். ஜெய் பீம் என்று சொன்ன கொலையாளியும் சேர்ந்து வெட்டினான். ஆம்ஸ்ட்ராங்குடன் இருந்த மற்ற 2 பேருக்கும் வெட்டு விழுந்தது. பின்னர் மின்னல் வேகத்தில் கொலையாளிகள் தப்பிவிட்டனர். அவர்கள் வரும்போது 2 நாட்டு வெடிகுண்டும் கொண்டு வந்திருந்தனர். தேவைப்பட்டால் அதை பயன்படுத்த திட்டமிட்டிருந்தனர் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கிடையே ஆம்ஸ்ட்ராங் கொலையில் மேலும் 3 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். பொன்னை பாலுமச்சான் அருள் செல்போனை ஆய்வு செய்த போது மேலும் சிலருக்கு தொடர்பிருப்பது தெரிய வந்தது. அதில் திருநின்றவூர் பகுதியைச் சேர்ந்த சதீஷ், நரேஷ், சீனிவாசன் ஆகிய 3 பேர் இப்போது சிக்கியுள்ளனர். இதன் மூலம் கைதானோர் எண்ணிக்கை 14ஆக உயர்ந்துள்ளது.